ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீட்டில் ஏன் இந்த பாப்கார்ன் செய்ய போகிறோம். அதுக்கு எடுத்துருக்கிறது மேஜிக் பட்டர், கோல்டன் சைஸில்
கிளாசிக்
கிளாசிக் சால்டடு மூணையுமே சேர்த்து போட்டு செய்ய போகிறோம். எப்பவும் தனித்தனியாக தான் செய்வோம். இந்த டைம் சேர்த்து போட்டு ஒரு இதை பண்ண போகிறோம். அதனால் பெரிய குக்கர் எடுத்திருக்கோம்.
ம் நெய் உள்ள கிடக்கு வரும்.
பட்டர் ஃபஸ்ட்டு லைட்டாக வறுத்து விட்டு விடுவோம்.
வெள்ளை வெள்ளையன்னு இருக்குல்ல,
வறுத்து விட்டுட்டு இப்போ மூடியை போட்டுற வேண்டியதுதான். ஒவ்வொன்றா இப்போ வந்து வெடிக்க ஆரம்பிக்கி இதை மூடியை நம்ம இப்போ மாற்றி
இருக்கு. ஆனால் இந்த பட்டன் நல்லா இருக்கு.
சத்தம் கேட்குதா?
உங்க ஒண்ணு இன்னும் இல்லை.
நல்லா கேளுங்க, சத்தம் கேட்குது பாருங்க.
ஆ, இங்கே என்ன தெரிக்குது?
ஆமாம், ஒரு வழி தெரிக்குது.
ஆ, காலே தெரிச்சு
லைட்டாக குலுக்கி விட்டுக்கிடுவோம். அடியில் ஒன்று ரெண்டு அப்படியே வைக்காம கிடக்கும். சத்தம் கேட்குதா? சத்தம் கேட்குதா?
கேட்கல, அதிரல.
சும்மா அதிருதா? ஷோ, இப்போ தான் கொஞ்சம் சத்தம் அடங்கியிருக்கு. நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
பாருங்க, ஆயில் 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 எவ்வளோ ஆயில் வச்சுருக்காங்க.
தட்டி வைப்போம். ஐயோ,
இப்படிதான் கீழே சிந்தும். இதெல்லாம் பார்த்துக்கா.
என்னடா இதுன்னு பார்த்தா
ஏ
ஐயோ, அது இறங்கிட்டு சம்பவம் பண்ணியாச்சு.
காமி.
இது எப்படி உள்ள விழுந்துச்சு? பாப்கார்ன் சூப்பராக ரெடி ஆகிட்டு. என்ன இதில் ஒரு சம்பவம் ஆகி போச்சு. குக்கரோட விசில் வந்து இதாக போச்சு, வம்பா போச்சு.